இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரைக்கும் உள்ள வசனங்கள். அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலர்களை கைது செஞ்சு அவங்கள சிறைச்சாலையில் அடைப்பதன் மூலமாக விசுவாசத்தினால பெருந்திரளான மக்கள் கூடுவதையும் அற்புதங்கள் நடப்பதையும் தடுக்கலாம் அப்படின்னு எருசலேமில் மத அதிகாரத்தில் இருந்தவங்க நினைச்சாங்க. ஆனால் தேவன் ஒரு தூதனை அனுப்பினார். அடைக்கப்பட்ட அந்த கதவுகளை அவன் திறந்தான். அவன் அப்போஸ்தலர்களை விடுதலை செஞ்சான். எதிர்ப்புகளின் மத்தியிலையும் அவர்கள் நற்செய்தியை மக்களுக்கு அறிவிக்கும்படி வழியமைச்சு கொடுத்தான். உங்களுடைய ஆரோக்கியம், கனவு, உங்கள் கேரியர், உங்கள் கல்வி, உங்கள் உறவில் ஒரு கதவு அடைக்கப்பட்டிருப்பதை போல தெரியலாம். நீண்ட காலமாக அந்த கதவு அடைக்கப்பட்டிருக்கலாம். நீண்ட காலமாயிடுச்சே, இது திறப்பது போலவே தெரியலையே என்று ஒவ்வொரு சூழல்லையும் நீங்கள் நினச்சி வேதனைப்பட்டுட்டு இருக்கலாம். நீங்கள் சிரித்தபடியே இப்படி சொல்லுங்க, இந்த கதவு தேவனுக்கு ஒரு பிரச்சனையே இல்லை. எனக்கு ஒரு வழி தெரியலைனாலும் அவரால் ஒரு வழியை புதுசாக உண்டு பண்ண முடியும். எனக்காகவும் என் மூலமாகவும் அவர் செய்ய விரும்புகிறத அடைக்கப்பட்ட கதவுகள் ஒரு நாளும் தடுக்க முடியாது. அதனால் நீங்கள் ஆயத்தமாகுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவன் வெளிப்பட போகிறாரு. அவர் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்பட போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. உங்களால் செய்ய முடியாததை அவர் நிறைவேற்றி முடிக்க போகிறாரு. அவருடைய தயவின் ஒரு தொடுதல், ஒரு திருப்பு முனை, ஒரு சரியான மனிதரின் சந்திப்பு, ஒரு கான்ட்ராக்ட், ஒரு ஐடியா உங்களை புதிய லெவலை நோக்கி வேகமாக செலுத்திடும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையின் இருதயத்தின் விருப்பங்களையும் நீங்கள் இப்பொழுது நிறைவேற்றீங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. அடைக்கப்பட்ட கதவுக்கு பின்னால் இருந்த அழுகிற பிள்ளைகளுடைய கண்ணீரை இப்பொழுது நீங்கள் பார்க்குறீங்க ஏசப்பா.
அவர்களுடைய அடைக்கப்பட்ட கதவை இன்றைக்கு நீங்கள் திறக்குகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அமேன். திறந்து இந்த பிள்ளைகளை விடுதலை பண்ணி அவர்களுக்காக நீங்கள் வைத்திருக்கிற நோக்கத்தை நிறைவேற்ற போகிறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றியப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. நீண்ட காலமாக அடைக்கப்பட்ட கதவுகள்ப்பா உம்மை மட்டுப்படுத்த முடியாது. அமேன். உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களுக்காக முன்குறித்திருக்கிறதை மற்றவர்களும் சூழலும் தடுக்கவே முடியாதுப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் சரியான கதவுகளை திறக்கிறீங்க ஏசப்பா. நான் இதுக்கு முன்னாடி ஒருபோதும் இருந்திராத ஒரு உயரத்தை அப்பா நீங்கள் என்னை கொண்டு போய் சேர்க்கிறீங்க ஏசப்பா. அம்மே, நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம்ப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த விசுவாசத்தை உங்கள் இருதயத்தில் ஆழமாக வச்சுக்கோங்க. தேவன் உங்களை இதற்கு முன்னாடி எப்பவுமே நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத இருந்திராத ஒரு உயரத்தில் உங்களை வைக்க போகிறாரு. அம்மேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு முன்னாடி அடைக்கப்பட்டு நீண்ட காலமாக இருக்கிற அந்த கதவுகளை இப்பொழுது திறக்கிறாரு. அவர் உங்களை குறித்து வைத்திருக்கிற திட்டத்துக்கு நேராக உங்களை வழி நடத்த போகிறாரு. அதிலிருந்து உங்களை வழி விலக செய்யறது எந்த மனுஷனாலும் முடியாது. ஒரு அடைக்கப்பட்ட கதவு அதை செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. அந்த கதவு இப்பொழுது திறக்கிறது. உங்களை குறித்து அவர் வைத்திருக்கிற திட்டங்கள் இப்பொழுது நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய பிரகாசத்தினால வெளிச்சமாக போறீங்க. அவருடைய மகிமை உங்கள் மேல் விளங்க போகுது. அவருக்கு சாட்சியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போறீங்க. உங்களுடைய தேவன் மாத்திரம்தான் உண்மையான ஜீவனுள்ள தேவன்கிறத உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் நம்பும்படிக்கு தேவன் செய்ய போகிறாரு. அது உங்களை ஆசீர்வதிப்பதன் மூலமாக நடக்க போகுது. நீங்கள் எதிலெல்லாம் குறைவாக நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் உங்ககிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு எந்த கதவுகள் மூடப்பட்டதுன்னு நினைக்கிறீங்களோ, அதை எல்லாவற்றையும் இன்றைக்கு தேவன் மாற்றுகிறாரு. அமேன். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய கரம் வேலை பார்க்குது. அவர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறாரு. உங்களுடைய அடைக்கப்பட்ட கதவுகள் வேலை பார்க்கிறதுல உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், உங்கள் பிள்ளைகளுடைய திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள், மனைவி கணவன் உறவில் இருக்கக்கூடிய விரிசல்கள், உங்களுடைய பிள்ளையின் கெட்ட பழக்க வழக்கங்கள், எதுக்கோ அடிமைத்தனத்தில் இருந்து அந்த வாழ்க்கையை முன்னேற விடாமல் தடுக்கின்ற அத்தனை தடைகளையும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உடைத்தெறிய போகிறாரு. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறாரு. அவர் உங்களுக்காக இந்த வார்த்தைகளை அனுப்புகிறாரு. இது உங்களுக்காக பர்சனலாக தேவன் அனுப்புகிற வார்த்தை. உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து இதை நீங்கள் விசுவாசிங்க. அவர் உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு அற்புதத்தை செய்வது சர்வ நிச்சயம். உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. இதை கேட்டுட்ருக்கிற உங்களை பார்த்து, அவருடைய பிள்ளையாகிய உங்களை பார்த்து தான் தேவன் சொல்லுகிறாரு.
நீங்கள் எந்த பிரச்சனையை கண்டும் பயப்படாதீங்க. தேவன் உங்களுக்காக இருக்கிறாரு. உங்களுக்காக மாத்திரம்தான் தேவன் இருக்கிறாரு. அவர் உங்கள் கூட இருக்கிறாரு, உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரு. எல்லா விதமான பிரச்சனைகள்ல இருந்தும் உங்களை தப்பு வைக்கிறாரு. உங்களை முழுங்கிருமோன்னு நீங்கள் நினைக்கிற பிரச்சனை உங்களை தொடக்கூட முடியாது. அம்மேன். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டாராம். உங்களுடைய கரங்களை இறுக பற்றி இருக்கிறாரு. இப்போ அவருடைய கரங்கள் உங்களுடைய கரங்களை பிடித்திருக்கிறத நீங்கள் உணருங்க. அவருடைய கரங்களின் உஷ்ணம் உங்களுக்கு இப்பொழுது உணர்வாகட்டும். தேவன் உங்கள் அருகில் இருக்கிறாரு. ஆவியானவர் உங்கள் மேலே நிழலிடுகிறாரு. அவங்க உங்கள் கூட இருக்கும்போது நீங்கள் எதுக்காக பயப்படணும்? இந்த உலகத்தில் ஒரு பெரிய அதிகாரி, ஒரு பெரிய அதிபர் உங்கள் கூட இருந்தால் செய்ய முடியாத காரியங்களை கூட தேவனால் செய்ய முடியும். அவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு முன்னாடி மூடப்பட்டிருக்கிற அந்த கதவை நீங்கள் பெருசாக யோசிக்காதீங்க. அந்த கதவு தேவனை தடுக்க முடியாது. தேவனுடைய வல்லமை இன்னும் குறைஞ்சி போகலை. அவருடைய கைகள் குறுகி போகலை. உங்களுக்கு உதவ முடியாதபடிக்கு அவருடைய இருதயத்தில் இரக்கம் வற்றி போகலை. இரக்கத்தில் ஐஸ்வர்யமுடையவர். நீங்கள் செய்கிற சின்ன சின்ன தவறுகள் அவரை தடுத்து விட முடியாது. பிசாசானவன் உங்களை ஏமாற்றி உங்கள் கண்ணு முன்னாடி அதை கொண்டு வரும்போது சீ அப்பாலே போன்னு சொல்லி அதை தள்ளி தேவனை நோக்கி பாருங்க. எப்படா என் பிள்ளை என் மேலே விசுவாசமாக என்னை நோக்கி வருவான்னு சொல்லி காத்துட்ருக்கிற தேவனை நோக்கி பாருங்க. அப்படிதான் கெட்ட குமாரனுடைய தந்தையும் காத்துக்கிட்டு இருந்தார். எப்படா என் மகன் என்கிட்ட வருவான்னு. அவன் வரும்போது நீ இப்படி செஞ்சு அப்படி செஞ்சு எதுவுமே சொல்லலை. ஓடி போய் கட்டி அணைத்து விருந்து வச்சு கொண்டாடினாரு. அதுதான் தகப்பனுடைய இருதயம். இன்றைக்கும் நீங்கள் தேவனை விட்டு விலகி போயிருக்கலாம், தவறுகள் செஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு பாவத்துக்கு அடிமையாக இருந்திருக்கலாம். ஆனால் தகப்பனுடைய இருதயம் நீங்கள் எப்படா அவங்க கிட்ட போவீங்கன்னு தான் காத்துட்ருக்கிறாரு. ஓடி போங்க, கட்டி அணைப்பார், முத்தம் செய்வார், விருந்து வச்சு கொண்டாடுவார். உங்களை குறித்து அவர் வைத்திருக்கிற திட்டம் பெரியதாக இருக்குது. அதனால் வேறு நாட்களை தள்ளி போடாதீங்க. இன்றைக்கே அவர்கிட்ட வாங்க, இன்றைக்கே அவர்கிட்ட வாங்க. ரெண்டு கரங்களை நீட்டி உங்களை நோக்கி கூப்பிடுகிறாரு. அம்மே நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த பிள்ளைகளுடைய இருதயம் இப்பொழுது உணர்வுள்ள இருதயமாக மாறட்டும்பா. நீங்கள் அந்த பிள்ளைகள் மேல் வைத்திருக்கிற பிரியத்தை இப்பொழுது இந்த பிள்ளைகள் உணர்ந்து கொள்ளணும்ப்பா. இன்று இரவு எதை குறிச்சும் கவலைப்படாமல் என் தேவன் பெரியவர்னு சொல்லி சமாதானத்தோடு ஒரு நிம்மதியான தூக்கத்தை இந்த பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா.
எந்த நோய், எந்த தரித்திரம், எந்த பிள்ளைகளின் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகள் இந்த பிள்ளைகளை பாதிக்கக்கூடாதுப்பா. அதெல்லாவற்றையும் விட பெரிய தேவன் எனக்காக இருக்கிறாரு, எனக்கு சப்போர்ட் செய்கிறாருங்கிற உணர்வோடு இந்த பிள்ளைகள் இன்றைக்கு தூங்கணும் ஏசப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர, செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயங்களையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.